நேபாளத்தில் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு பொறுப்பேற்று ஜனாதிபதி மற்றும் பிரதமர் தங்களது பதவியை ராஜினாமா செய்ததைத் தொடர்ந்து முன்னாள் தலைமை நீதிபதி சுசிலா கார்கி இடைக்கால தலைவராக பொறுப்பேற்க உள்ளார்.
வன்முறை களமாக மாறிய நேபாளத்தில் ஆட்சியை ராணுவம் கையில் எடுத்துள்ளது. மக்களின் பாதுகாப்பையும் சட்டம் ஒழுங்கையும் நிலைநாட்ட உறுதி பூண்டுள்ளதாக விளக்கமளித்துள்ளது.
நேபாளத்தில் பதற்றத்தை தணிக்க மாலை ஐந்து மணி முதல் காலை ஆறு மணி வரை ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் மக்கள் யாரும் வெளியே செல்லக்கூடாது என ராணுவம் அறிவுறுத்தியுள்ளது. காத்மாண்டு விமான நிலையம் மீண்டும் திறக்கப்பட்டு விமான சேவை தொடங்கப்பட்டுள்ளது.
இத்தாலி பிரதமர் மெலோனியுடன் பிரதமர் modi போனில் பேசினார். இந்தியா இத்தாலி இடையிலான உறவை மேம்படுத்துவது குறித்து இருவரும் பேசியதில் மகிழ்ச்சி. உக்ரைனில் அமைதியை திரும்ப செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் ஆலோசித்தோம் என பிரதமர் modi கூறினார்.
அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள மொரீஷியஸ் நாட்டின் பிரதமர் நவீன் சந்திர ராம்குலாமுக்கு வாரணாசியில் சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவரை உத்தரப்பிரதேச மாநில கவர்னர் ஆனந்தி பென் பட்டேல் மற்றும் மாநில அமைச்சர் சுரேஷ் கண்ணா ஆகியோர் வரவேற்றனர்.
நேபாளத்தில் ஊழல் எதிர்ப்பு போராட்டத்தின் போது பார்லிமெண்ட் அரசு கட்டிடங்களை தொடர்ந்து காத்மாண்டுவில் உள்ள ஹில்டன் ஹோட்டலுக்கும் போராட்டக்காரர்கள் தீ வைத்துள்ளனர். இதில் ஹோட்டல் முற்றிலும் எரிந்து நாசமானது.
நேபாளத்தில் நிலவும் பதற்றமான சூழலைத் தொடர்ந்து மேற்கு வங்க மாநிலம் டார்ஜிலிங்கை ஒட்டிய இந்தியா நேபாள எல்லையான பானிடாங்கியில் இரு நாட்டு வீரர்கள் ரோந்து பணியை தீவிரப்படுத்தி உள்ளனர். நேபாளத்தில் நிலவும் அசாதாரண சூழலைத் தொடர்ந்து காத்மாண்டு விமான நிலையம் மறு அறிவிப்பு வரும் வரை மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
நேபாளத்தில் நடக்கும் வன்முறை வேதனை அளிப்பதாக பிரதமர் modi கூறியுள்ளார். நேபாளத்தில் பல இளைஞர்கள் உயிரிழந்தது வருத்தத்தை அளிக்கிறது. நேபாளத்தின் ஸ்திரத்தன்மை, அமைதி மற்றும் செழிப்பு மிக முக்கியமானவை என modi தெரிவித்துள்ளார்.
பாஜகவின் அறுவை சிகிச்சையால் அதிமுக ஐசியூவில் சேர்க்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளதாக துணை முதல்வர் உதயநிதி கூறியுள்ளார். அதிமுகவை பாஜகவிடம் இருந்து மீட்க வேண்டும் என்றார்.
இந்தி கூட்டணியில் இடம்பெற்றுள்ள எந்த கட்சியிலும் ஜனநாயக நடைமுறை பின்பற்றப்படுவதில்லை. காங்கிரஸ், ஆர்ஜேடி, திமுக என எந்த கட்சியாக இருந்தாலும் அதில் வாரிசு அரசியல்தான் கோலோச்சுகிறது. அவர்களுக்கு ஜனநாயக நடைமுறையில் நம்பிக்கை இல்லை என மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி கூறினார்.
அதிமுகவின் நிரந்தர பொதுச் செயலாளராக eps தான் தொடர வேண்டும். அதுதான் தமிழக மக்களுக்கு நீங்கள் செய்யும் ஒரே நல்ல காரியம். அப்போதுதான் எங்கள் வேலையும் சுலபமாக இருக்கும் என துணை முதல்வர் உதயநிதி கூறியுள்ளார்.
தமிழகத்தை ஆளும் திமுக அரசு ஐசியூவில் வெண்டிலேட்டர் சப்போர்ட்டில் இயங்குகிறது. இன்னும் ஏழு மாதங்களில் இந்த ஆட்சி முடிவுக்கு வரும். தேர்தலுக்காக மக்கள் காத்திருக்கின்றனர். இனியும் அராஜகம் செய்வதை விடுத்து திமுக அரசு மக்கள் பணியாற்ற வேண்டும் என வால்பாறையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசினார்.
இந்தியாவிலேயே சூப்பர் முதல்வர் stalin தான் என சொல்லிக் கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே அதிகம் கடன் வாங்குவதில் stalin தான் சூப்பர் முதல்வர். அவர் வாங்கிய கடனை மக்கள் மீது வரியாக திணித்து வருகிறார்கள் என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
பொள்ளாச்சியில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி விவசாயிகளை சந்தித்தார். அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட பல திட்டங்கள் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளன. அந்த திட்டங்களை அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் மீண்டும் செயல்படுத்துவோம் என தெரிவித்தார்.
மலைப்பகுதிகளில் நோயாளிகளை தூளி கட்டி தூக்கிச் செல்வதில் தொடங்கி பல்நோக்கு மருத்துவமனையில் நோயாளிகளை இழுத்துச் செல்வது வரை மருத்துவத்திற்காக மக்களை அலைக்கழிப்பதுதான் உலகமே போற்றும் மருத்துவ கட்டமைப்பா என பாரதிய ஜனதா மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
திருச்சி ஆலத்துடையான்பட்டி ஊராட்சியில் உள்ள நடுநிலைப் பள்ளிக்கு விடுமுறை அளித்து உங்களுடன் stalin திட்ட முகாம் நடந்துள்ளது. திமுகவின் விளம்பர நாடகங்களுக்கு அரசு பள்ளிகள் கூட பலிகடா ஆக்கப்படுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai தெரிவித்துள்ளார்.
பாமக பெயர் சின்னம் தொடர்பாக அக்கட்சி நிறுவனர் ராமதாஸ் தரப்பில் சென்னை ஐகோர்ட் மற்றும் உரிமையியல் கோர்ட்டில் கேவியட் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
ஒற்றுமை என்ற பெயரில் அதிமுகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தி விடலாம் என நினைக்கும் வயிற்றெரிச்சல் மனிதர்களுக்கு ஜெயலலிதாவின் ஆன்மா தோல்வியை தரும் என அதிமுக முன்னாள் அமைச்சர் உதயகுமார் கூறியுள்ளார்.
நெல் கொள்முதல் நிலையங்களில் நடக்கும் ஊழல்களை தடுக்காத திமுக அரசை விவசாயிகள் மன்னிக்க மாட்டார்கள் என பாமக தலைவர் அன்புமணி கூறினார்.
கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையனை மத்திய அமைச்சர்கள் சந்தித்து பேசுகிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு அதிமுக தலைமையை நடத்துகிறார்கள் என்று தொண்டர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் என்ற தலைப்பில் கோவை ராஜவீதியில் செப்டம்பர் பதினான்காம் தேதி பொதுக்கூட்டம் நடைபெறும் என நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார்.
அதிமுக ஒன்றிணைவதற்கு நான் எந்த நிபந்தனையும் முன்வைக்கவில்லை. செங்கோட்டையனின் முயற்சி வெற்றி பெறும், அதற்கு எனது வாழ்த்துக்கள். டெல்லியிலிருந்து தனக்கு எந்த அழைப்பும் வரவில்லை என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். தேர்தல் சுற்றுப்பயணம் செய்யவுள்ள தவெக தலைவர் vijay திருச்சி மரக்கடையில் முப்பது நிமிடங்கள் மட்டுமே பேச வேண்டும் என்பன உள்ளிட்ட இருபத்தி மூன்று நிபந்தனைகளுடன் திருச்சி காவல்துறை அனுமதி வழங்கியுள்ளது.
பிரதமர் modi நாளை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட உத்தராகண்ட் மாநிலத்திற்கு செல்கிறார். மாலை நான்கு பதினைந்து மணிக்கு டேராடூன் செல்லும் அவர் ஹெலிகாப்டர் மூலம் வெள்ள பாதிப்புகளை பார்வையிடுகிறார். அதன் பிறகு உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தவுள்ளார்.
வாக்கு திருடர்கள் பதவி விலக வேண்டும் என்ற எங்களின் முழக்கம் நாடு முழுதும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த முழக்கத்தை தெளிவான முறையில் மக்களிடம் மீண்டும் மீண்டும் கொண்டு செல்வோம் என காங்கிரஸ் எம்பி ராகுல் கூறினார். நாடு முழுதும் உள்ள நாற்பது மாநில கட்சிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டில் இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது கோடி ரூபாய் வருமானம் ஈட்டியுள்ளதாக ஜனநாயக சீர்திருத்தத்துக்கான சங்கம் தெரிவித்துள்ளது. திமுக ரூபாய் நூற்று எண்பது புள்ளி ஒன்பது நான்கு கோடியும் அதிமுக ரூபாய் நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது எட்டு கோடியும் வருமானம் ஈட்டியுள்ளன.
இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடக்கிறது என்பதை அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வரும் வாரங்களில் எனது நல்ல நண்பர் modi யுடன் பேசுவதற்காக மிகுந்த ஆவலுடன் காத்திருக்கிறேன் என அமெரிக்க அதிபர் டிரம்ப் அறிவித்துள்ளார். இந்தியாவும் அமெரிக்காவும் நெருங்கிய நண்பர்கள், இயற்கையான கூட்டாளிகள். அதிபர் டிரம்புடன் பேச நானும் ஆவலுடன் காத்திருக்கிறேன். இரு நாட்டு மக்களுக்கும் பிரகாசமான வளமான எதிர்காலத்தை உருவாக்கித் தர இணைந்து பணியாற்றுவோம் என பிரதமர் modi தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் நியாயமற்ற வர்த்தகம் அமெரிக்காவுக்கு தேவையில்லை என அந்நாட்டின் வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவ்ரோ கூறியுள்ளார்.
கத்தார் தலைநகர் தோஹாவில் ஹமாஸின் பேச்சுவார்த்தை குழுவை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் கத்தார் பாதுகாப்பு படை வீரர் உட்பட ஆறு பேர் கொல்லப்பட்டனர். சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பான புகாரின் அடிப்படையில் சென்னையில் தொழிலதிபர் வீடு உட்பட ஐந்து இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். துணை ராணுவத்தினரின் பாதுகாப்போடு சோதனை நடக்கிறது. நாளுக்கு நாள் திமுக கூட்டணி வலுவிழந்து வருகிறது. வரும் சட்டசபை தேர்தலில் திமுக அரசை மக்கள் வீட்டுக்கு அனுப்புவர் என தமிழக பாஜ முன்னாள் தலைவர் annamalai தெரிவித்தார்.
அம்பேத்கர் மீது மதிப்பு கொண்ட சி பி ராதாகிருஷ்ணன் அரசியல் சட்டத்தை பாதுகாக்கும் வகையில் செயல்பட வேண்டும். துணை ஜனாதிபதியாக ராதாகிருஷ்ணன் தேர்வானது மிகுந்த மகிழ்ச்சி என்கிறார் திருமாவளவன். ஐந்து மாவட்ட மக்களின் குடிநீர் தேவையின் உயிர் நாடியான தாமிரபரணி ஆற்றில் கழிவுநீரை கலக்கவிட்டு அதன் தன்மையையும் மக்களின் அடிப்படை தேவையையும் முற்றிலுமாக அழித்துவிட்டது ஆளும் அரசு. தாகம் தீர்க்கும் தாமிரபரணியை தலைமுழுகிவிட்டதா திமுக அரசு என பாஜ மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். துணை ஜனாதிபதியாக தேர்வாகியுள்ள சி பி ராதாகிருஷ்ணனுக்கு கமல்ஹாசன் எம்பி வாழ்த்து தெரிவித்துள்ளார். நமது அரசியலமைப்பின் விழுமியங்களை போற்றி பாதுகாக்கும் வகையில் தனது ஜனநாயக கடமைகளில் சிறந்து விளங்கிட அவரை வாழ்த்தி மகிழ்கிறேன் என தெரிவித்துள்ளார். என் டி ஏ கூட்டணி வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ஓட்டளித்த எதிர்க்கட்சி எம்பிக்களுக்கு மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜூ நன்றி தெரிவித்துக் கொண்டார். அவர்கள் தங்கள் மனசாட்சியின் குரலை கேட்டு ஓட்டளித்திருப்பதாகவும் கூறினார். vijay பிரச்சாரத்திற்கு அனுமதி மறுத்திருந்தால் அது ஏற்புடையதல்ல. ஜனநாயகத்தில் அனைவருக்கும் கருத்து சுதந்திரம் உண்டு. அவருக்கும் உரிய அனுமதி வழங்க வேண்டும் என விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். சட்டவிரோத இரும்புதாது ஏற்றுமதி வழக்கில் காங்கிரஸ் எம்எல்ஏ சதீஷ் கிருஷ்ணா சாயில் கைது செய்யப்பட்டார். ஏற்கனவே காங்கிரஸ் எம்எல்ஏ வீரேந்திராவை அமலாக்கத்துறை கைது செய்துள்ளது.
இரண்டு நாள் பயணமாக காங்கிரஸ் எம்பி ராகுல் தனது சொந்த தொகுதியான ரேபரேலிக்கு சென்றார். லக்னோ விமான நிலையத்தில் காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் ராகுலுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். துணை ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கும் சி பி ராதாகிருஷ்ணன் தன் பணிக்காலத்தில் இந்திய தேசத்தை உயரத்திற்கு எடுத்து செல்ல மனம் கனிந்த நல்வாழ்த்துக்கள் என அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். கட்டணமில்லா ராமேஸ்வரம் காசி ஆன்மீக பயணத்தில் பங்கேற்க விரும்புவோர் விண்ணப்பிக்கலாம் என அமைச்சர் சேகர்பாபு கூறியுள்ளார். தமிழகத்தில் இருந்து அறுநூறு பக்தர்கள் அழைத்து செல்லப்பட உள்ளதாக தெரிவித்தார். விண்ணப்பங்களை அந்தந்த மண்டல இணை ஆணையர் அலுவலகங்களில் நேரில் பெற்றோ அல்லது W W W dot H R C E dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்தோ விண்ணப்பிக்கலாம்.
மத நல்லிணக்கத்தை பேசுவதால் வேலூர் இப்ராஹிம் மீது திமுக அரசு காழ்ப்புணர்ச்சியில் செயல்படுவதாகவும் சிறுபான்மையினர் வாக்கு பாஜகவுக்கு சென்றுவிடும் என்பதால் திமுக அரசு பயப்படுகிறது என்றும் பாஜக மாநில செயலாளர் அமர் பிரசாத் ரெட்டி தெரிவித்தார். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சிப்காட்டில் மருத்துவ உயிர்கழிவு மறுசுழற்சி ஆலை கட்டுமான பணிகளை நிறுத்த கோரி வரும் இருபத்தி இரண்டாம் தேதி அதிமுக சார்பில் சிப்காட் தாலுகா அலுவலகம் முன் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி அறிவித்துள்ளார். தவெக தலைவர் vijay ஸ்கிரீனுக்கு பின்னால் நின்று பேசிக் கொண்டிருக்கிறார், வெளியே வரட்டும் பார்ப்போம் என நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கூறினார்.
கடலூர் சிப்காட்டில் உள்ள தொழிற்சாலைகளால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
கிராமங்களை நோக்கி பயணம் என்ற பெயரில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தமிழகம் முழுதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார்.
தமிழகத்தில் காய்ச்சலால் பாதிக்கப்படுவோருக்கு எழுபது சதவீதத்துக்கு மேல் இன்ஃபுளுயன்சா வகை பாதிப்பு இருப்பது தெரியவந்துள்ளது. எனினும் மக்கள் அச்சப்பட வேண்டாம் என பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. கொடைக்கானலில் நேற்று இரவு முதல் பெய்து வரும் கனமழை காரணமாக ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை விடுமுறை அளிப்பதை பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள் முடிவு செய்யலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் பொன்முடி மீதான செம்மண் குவாரி வழக்கில் இதுவரையில் ஐம்பத்தி நான்கு பேர் சாட்சியம் அளித்துள்ளனர். இதையடுத்து வழக்கு விசாரணையை வரும் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்து மாவட்ட நீதிபதி மணிமொழி உத்தரவிட்டார்.
சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை எந்தவித மாற்றமும் இன்றி ஒரு கிராம் பத்தாயிரத்து நூற்று ஐம்பது ரூபாய்க்கும் ஒரு சவரன் எண்பத்து ஓராயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. வெள்ளி ஒரு கிராம் நூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. கடலின் நிலையற்ற தன்மை காரணமாக கன்னியாகுமரியில் விவேகானந்தர் மண்டபம், திருவள்ளுவர் சிலை மற்றும் கண்ணாடி பாலத்திற்கு படகு சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. கர்நாடக நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழையின் அளவு குறைந்ததால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றிற்கு நீர்வரத்து வினாடிக்கு பனிரெண்டாயிரம் கன அடியாக குறைந்துள்ளது. குளிக்கவும் பரிசல் இயக்கவும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். சமூக நலத்துறையால் செயல்படுத்தப்படும் திருமண உதவி திட்டத்திற்காக நாற்பத்தைந்து கோடி ரூபாய்க்கு ஐந்தாயிரத்து நானூற்று அறுபது தங்க நாணயங்கள் வாங்க தமிழக அரசு டெண்டர் கோரியுள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். தேனி மாவட்டம் குமணன்தொழு கிராமத்தைச் சேர்ந்த போலீஸ்காரர் முனியாண்டி விபத்தில் மூளைச்சாவு அடைந்தார். அவரது உடல் உறுப்புகள் தானமாக வழங்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து அவரது உடல் அரசு மரியாதையுடன் தகனம் செய்யப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பூவக்கிழவன்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் பாலசுப்ரமணி. இவரது உறவினர் புவனேஸ்வரி. நூற்பாலையில் வேலை பார்க்கும் இருவரும் பைக்கில் வேலைக்கு புறப்பட்டனர். கோபால்பட்டி அருகே சென்றபோது அரசு பஸ் மோதியதில் இருவரும் பலியானார்கள்.
இமானுவேல் சேகரன் நினைவு தினத்தை முன்னிட்டு அஞ்சலி செலுத்துவதற்காக பரமக்குடிக்கு டூவீலரில் வரக்கூடாது, மீறி வந்தால் டூவீலர் பறிமுதல் செய்யப்படும் என ராமநாதபுரம் எஸ்பி எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இமானுவேல் சேகரன் நினைவு தினத்தையொட்டி மதுரை மாவட்டத்தில் நாளை அனைத்து மதுக்கடைகள் மற்றும் மதுபான பார்கள் செயல்படாது என மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க வேண்டும், புதிதாக துவங்கப்பட்ட வின்பாஸ்ட் கார் தொழிற்சாலையில் உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட வக்கீல்கள் தூத்துக்குடியில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திண்டுக்கல் ஆர் எம் காலனியை சேர்ந்தவர் பழனியப்பன். இவரது மனைவி விஜயா. வயதான தம்பதியான இருவரும் டூவீலரில் சென்றபோது தனியார் பஸ் மோதியது. இதில் விஜயா ஸ்பாட்டிலேயே பலியானார். பழனியப்பன் காயமின்றி தப்பினார். கோவை போளுவாம்பட்டி வனச்சரகத்திற்குட்பட்ட பகுதிகளில் விவசாய நிலங்களை சேதப்படுத்தி வரும் ரோலக்ஸ் என்ற காட்டு யானையை பிடிக்க ஏற்கனவே இரண்டு கும்கி யானைகள் வரவழைக்கப்பட்ட நிலையில் கூடுதலாக டாப் ஸ்லிப்பில் இருந்து கபில்தேவ் என்ற கும்கி யானையும் வரவழைக்கப்பட்டுள்ளது. தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் சகோதரி விஜயலட்சுமி உடல்நலக்குறைவால் நேற்று காலமானார். மதுரை அண்ணாநகர் இல்லத்தில் வைக்கப்பட்டிருந்த அவரது உடலுக்கு பிரேமலதா, சுதேஷ், விஜய் பிரபாகரன் மற்றும் சண்முக பாண்டியன் உள்ளிட்டோர் இறுதி மரியாதை செய்தனர்.
இளையராஜாவை தாலாட்டும் தென்றல் நம் பாராட்டு விழா என முதல்வர் stalin தெரிவித்துள்ளார். இது இசையின் அரசனுக்கு மட்டுமல்ல, அவரை வியக்கும் உலகில் உள்ள அத்தனை இசை ரசிகர்களுக்குமான பாராட்டு விழா என முதல்வர் பதிவிட்டுள்ளார். நடிகர் சங்கத்திற்கு தேர்தல் நடத்துவதில் என்ன சிக்கல் உள்ளது என சென்னை ஹைகோர்ட் கேள்வி எழுப்பியுள்ளது. புதிய கட்டடம் கட்டும் பணிகள் நடப்பதால் தேர்தல் நடத்தினால் கட்டுமான பணிகள் பாதிக்கப்படும் என நடிகர் சங்க தரப்பில் பதிலளிக்கப்பட்டது. திருமலை திருப்பதி தேவஸ்தான செயல் அதிகாரியாக இரண்டாவது முறையாக மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரி அனில்குமார் சிங்கால் பொறுப்பேற்றார். பக்தர்களுக்கு மேலும் சிறப்பாக சேவை புரிய உலகம் முழுதும் உள்ள பக்தர்கள் ஆலோசனைகள் மற்றும் கருத்துக்களை தெரிவிக்கலாம் என அனில்குமார் கேட்டுக்கொண்டார்.
நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்தில் சுதந்திர தினத்தன்று ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடிய சந்தோஷ் என்ற வளர்ப்பு யானை உடல் நலம் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தது. யானையின் உடலுக்கு வனத்துறையினர் அஞ்சலி செலுத்தினர். சென்னை வேளச்சேரி, தரமணி, ஓ எம் ஆர் சாலை, கந்தன்சாவடி உள்ளிட்ட இடங்களில் கனமழை பெய்தது. காலை முதல் வெயில் கடுமையாக இருந்த நிலையில் மாலையில் பெய்த மழையின் காரணமாக குளிர்ச்சியான சூழல் ஏற்பட்டது.
வரதட்சணை கொடுமையால் உயிரிழந்த ரித்தன்யாவின் பிறந்த நாளான இன்று அவிநாசியில் மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. குடும்ப வன்கொடுமையால் பாதிக்கப்படும் பெண்களுக்கு உதவ ரிதன்யா பெயரில் இலவச சட்ட உதவி மையம் தொடங்கப்பட உள்ளதாக அவரது பெற்றோர் அறிவித்துள்ளனர். மதுரை மாவட்டத்தில் காலை முதல் வெயில் சுட்டெரித்த நிலையில் மாலையில் மழை வெளுத்து வாங்கியது. ஒரு மணி நேரத்துக்கும் மேலாக பெய்த மழையால் பல்வேறு இடங்களில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. சாலையில் மழைநீர் தேங்கியதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
கிருஷ்ணகிரி அடுத்த அஞ்செட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு மாணவியை காதலிப்பதாக கூறி கர்ப்பமாக்கிய தற்காலிக ஆசிரியர் வேல்முருகன் என்பவரை தேன்கனிக்கோட்டை போலீசார் போக்சோவில் கைது செய்தனர்.
சென்னை தரமணியில் குடிநீரில் துர்நாற்றம் வீசுவதாக எழுந்த புகாரை அடுத்து சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் குடிநீரின் தரத்தை ஆய்வு செய்தார். துர்நாற்றம் வீசும் பகுதியில் உடனே தரமான தண்ணீர் விநியோகம் செய்ய உத்தரவிட்டார். தண்ணீர் திருட்டில் ஈடுபடும் தனியார் விடுதிகள் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். பஞ்சாபில் ஏற்பட்டுள்ள பெருவெள்ளம் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் சேதத்தை ஏற்படுத்தி உள்ளது. ஆனால் மத்திய அரசோ ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் நிவாரணம் அறிவித்துள்ளது. பானை தண்ணீர் தேவைப்படும் இடத்தில் ஒரு டம்ளர் தண்ணீர் எப்படி போதும் என மாநில காங்கிரஸ் தலைவர் அமரிந்தர் சிங் ராஜா கூறினார். நேபாளத்தில் நடந்த கலவரத்தின் போது நாடு முழுதும் பல்வேறு சிறைகளில் அடைக்கப்பட்டிருந்த ஏழாயிரம் கைதிகள் தப்பிச் சென்றதாக தகவல் வெளியாகி உள்ளது. குஜராத்தின் பஞ்சமஹால் மாவட்டத்தில் செயல்படும் குஜராத் புளோரோ கெமிக்கல்ஸ் நிறுவனத்தில் ஏற்பட்ட விஷவாயு கசிவால் தொழிலாளர் ஒருவர் உயிரிழந்தார். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள இஸ்ரேல் நிதியமைச்சர் பெலாசஸ் ஸ்மோட்ரிச் குஜராத் முதல்வர் பூபேந்திர பட்டேலை நேரில் சந்தித்து பேசினார். நேபாளத்தில் வன்முறையின் போது நடந்த போலீஸ் துப்பாக்கிச் சூட்டில் பலியானோர் எண்ணிக்கை இருபத்தைந்தாக உயர்ந்துள்ளது. அறுநூறு பேர் காயமடைந்துள்ளனர். நாடு முழுதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணி மேற்கொள்ள தேர்தல் கமிஷன் திட்டமிட்டு இருப்பதாகவும் இது தொடர்பாக ஆலோசனை நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
மத்திய உளவு அமைப்புகளுடன் இணைந்து டெல்லி போலீசார் நாட்டில் பல்வேறு இடங்களில் சோதனை நடத்திய நிலையில் I S பயங்கரவாத அமைப்புடன் தொடர்புடைய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
விசாகப்பட்டினம் கைலாசகிரி மலைப்பகுதியில் எண்ணூற்று அறுபத்தி இரண்டு அடி உயரத்தில் கட்டப்பட்ட கண்ணாடி பாலம் வரும் இருபத்தைந்தாம் தேதி முதல் சுற்றுலா பயணிகள் பார்வையிட அனுமதிக்கப்பட உள்ளது. இந்த பாலம் நாட்டிலேயே நீளமான கண்ணாடி பாலம் என்பது குறிப்பிடத்தக்கது. நேபாளத்தில் இளைஞர்களின் போராட்டத்தால் டெல்லி காத்மாண்டு இடையே விமான சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. இண்டிகோ, நேபாள ஏர்லைன்ஸ், ஏர் இந்தியா தங்களது விமான சேவையை நிறுத்தியுள்ளன. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் நடராஜபுரம் ஸ்ரீ மாரியம்மன் கோயிலில் கரக திருவிழாவும் பூக்குழி இறங்குதல் நிகழ்ச்சியும் நடந்தது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அலகு குத்தியும் பூக்குழி இறங்கியும் நேர்த்திக்கடனை செலுத்தினர். தஞ்சாவூர் கரந்தையில் உள்ள திருநீலகண்ட நாயன்மார் மடத்தில் கைலாயநாதருக்கும் பார்வதி தேவிக்கும் திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
நேபாளத்தில் நடைபெறும் போராட்டம் காரணமாக இந்தியாவிலிருந்து காத்மாண்டுவிற்கு செல்லும் விமானங்கள் ரத்து செய்யப்படுகின்றன. நேபாளத்திற்கு விமான சேவையை செப்டம்பர் பனிரெண்டு வரை தற்காலிகமாக நிறுத்தி இண்டிகோ ஏர்லைன்ஸ் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. நேபாளத்தில் ஏற்பட்டுள்ள பயங்கர கலவரத்தை அடுத்து அந்நாட்டுடன் எல்லையை பகிரும் உத்தரப்பிரதேசத்தின் பல்ராம்பூர் உள்ளிட்ட பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. பிரான்ஸ் நாட்டின் தற்போதைய ராணுவ அமைச்சராக உள்ள ஜெபஸ்டியன் லெகுர்னுவை புதிய பிரதமராக நியமித்து அதிபர் இமானுவேல் மேக்ரான் உத்தரவிட்டார்.
ஜாமீனில் வெளியே வந்த தாய்லாந்து முன்னாள் பிரதமர் தக்சின் சினவத்ராவை சிறையில் அடைக்க அந்நாட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஊழல் வழக்கில் ஓராண்டு சிறை தண்டனை முறையாக நிறைவேற்றப்படவில்லை என வழக்கு தொடரப்பட்டது.
பிரான்ஸ் நாட்டில் புதிய அரசு பதவியேற்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்த போராட்டங்கள் வெடித்தன. பஸ் ஒன்றுக்கு போராட்டக்காரர்கள் தீ வைத்தனர். இதுவரை இருநூறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ரஷ்யாவில் வரும் பதினாறாம் தேதி வரை நடைபெறும் கூட்டு ராணுவ பயிற்சியில் இந்தியா பங்கேற்கிறது. இதில் போர், பயங்கரவாத தடுப்பு தந்திரங்கள், நடைமுறைகள் பரிமாறப்பட உள்ளதாக இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
மானபங்கம் செய்ததாக சமூக வலைதள பிரபலம் சப்னா கில் தொடர்ந்த வழக்கில் உரிய பதில் அளிக்காத கிரிக்கெட் வீரர் பிருத்வி ஷாவுக்கு நூறு ரூபாய் அடையாள அபராதம் விதித்து மும்பை செஷன்ஸ் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
ஹாங்காங் ஓபன் பேட்மிண்டன் தொடர் ஆண்கள் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று இந்தியாவின் லக்ஷயா சென் தைவானின் வாங்குடன் மோதினார். பரபரப்பான இந்த ஆட்டத்தில் லக்ஷயா சென் வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறினார்.
ஹாங்காங்கில் சர்வதேச ஓபன் பேட்மிண்டன் தொடர் நடக்கிறது. பெண்கள் ஒற்றையர் முதல் சுற்றில் உலக தரவரிசையில் பதினான்காவது இடத்தில் உள்ள இந்தியாவின் சிந்து இருபத்தி ஒன்றுக்கு பதினைந்து, பதினாறுக்கு இருபத்தி ஒன்று, பத்தொன்பதுக்கு இருபத்தி ஒன்று என நம்பர் டுவெண்ட்டி செவன் வீராங்கனை டென்மார்க்கின் கிறிஸ்டோபர்சனிடம் தோல்வியடைந்தார்.
ரவீந்திர மாதவா இயக்கத்தில் அதர்வா நடித்துள்ள தணல் இந்த வாரம் ரிலீஸ் ஆகிறது. அதர்வா கூறுகையில், ஒரு மாறுபட்ட கதையை எடுத்துள்ளோம், மீண்டும் போலீசாக நடித்துள்ளேன் என்றார். திருமணம் பற்றிய கேள்விக்கு விஷாலுக்கு திருமணம் நடந்தவுடன் என் திருமணம் நடக்கும் என்றார்.
தாசிஞானவேல் இயக்கத்தில் ரஜினி நடிப்பில் கடந்த ஆண்டு வெளியான படம் வேட்டையன் பெரிய வரவேற்பையும் வசூலையும் பெறவில்லை. தற்போது இந்த படம் புல்லட் சன்ஸ் ஜஸ்டிஸ் என்ற பெயரில் ஜப்பான் நாட்டில் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. மலையாள நடிகையான கிரேஸ் ஆண்டனி தமிழில் ராமின் பறந்து போ படத்தில் நடித்தார். ஒன்பது ஆண்டுகளாக இசையமைப்பாளர் அபிடாம் சிரியாக்கை காதலித்து வந்தார். நேற்று எளிய முறையில் அவரை திருமணம் செய்துள்ளார். இந்த தகவலை கிரேஸ் தனது வலைதளத்தில் தெரிவித்துள்ளார். நடிகை நயன்தாராவின் ஆவணப்படத்தில் சந்திரமுகி படத்தின் காட்சிகளை அனுமதியின்றி பயன்படுத்தியதாகவும் அதனை நீக்க கோரியும் தொடரப்பட்ட வழக்கில் டார்க் ஸ்டுடியோ நிறுவனம் அக்டோபர் ஆறுக்குள் பதில் மனு தாக்கல் செய்ய சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. பிச்சைக்காரன் படத்திற்கு பின் மீண்டும் சசி இயக்கத்தில் vijay ஆண்டனி நடிக்கும் படத்திற்கு நூறு சாமி என தலைப்பு வைக்கப்பட்டுள்ளது. இது பிச்சைக்காரன் படத்தில் வரும் பிரபலமான ஒரு தாய்மை பாடலாகும். சுவாசிகா, லிஜோமோல் ஜோஸ் நாயகிகளாக நடிக்கின்றனர். அடுத்த ஆண்டு மே ஒன்றில் படம் ரிலீஸ் ஆகிறது.
கிஷோர் முத்துராமலிங்கம் இயக்கத்தில் முனிஷ்காந்த் கதையின் நாயகனாக நடித்துள்ள படம் மிடில் கிளாஸ். விஜயலட்சுமி கதாநாயகி. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பூஜை நிகழ்வுடன் இந்த படத்தை அறிவித்தனர். ஆனால் படத்தின் தயாரிப்பாளர் திடீர் மறைவால் படம் பாதியில் நின்றது. தற்போது மீண்டும் படப்பணிகள் துவங்கியுள்ளன. இதன் முதல் பார்வையை வெளியிட்டுள்ளனர். இந்த ஆண்டுக்குள் வெளியிட திட்டமிட்டுள்ளனர். மெய்யழகன் படத்திற்கு பின் நடிகர் விக்ரமின் படத்தை பிரேம்குமார் இயக்குவதாக சமீபத்தில் அறிவிப்பு வந்தது. ஆனால் இந்த பட கதைப்பணிகள் இன்னும் முடியவில்லையாம். அதோடு கதை விஷயத்திலும் விக்ரம் பிரேம் இடையே குழப்பம் நீடிக்கிறதாம். இதனால் விக்ரம் படம் தள்ளி போகும் என தெரிகிறதா. இதை உறுதிப்படுத்தும் விதமாக அடுத்து ஃபகத் ஃபாசிலை வைத்து ஒரு படத்தை இயக்குவதாக பிரேம் ஒரு பேட்டியில் தெரிவித்துள்ளார். சூப்பர் உமனாக கல்யாணி பிரியதர்ஷன் நடித்து சமீபத்தில் வெளியான லோகா படம் இருநூறு கோடி ரூபாய் வசூலை கடந்து சாதித்துள்ளது. கல்யாணி அளித்த ஒரு பேட்டியில் இயக்குநர் நாக் அஸ்வின் நமது சினிமா துறையில் படைப்பு திறமை வாய்ந்த சிலரில் முக்கியமான ஒருவர்.
நாகி, ஒருவேளை இந்த பேட்டியை நீங்கள் பார்த்தால் கல்கி படத்தில் நானும் ஒரு பாகமாக இருக்க வாய்ப்பு கிடைக்குமா என்று கேட்டுள்ளார். நாக் அஸ்வின் இயக்கத்தில் பிரபாஸ், கமல் நடித்த கல்கி முதல் பாகம் வெளியாகி ஆயிரம் கோடி ரூபாய் வசூலித்தது. அடுத்து கல்கி டூ உருவாகிறது.